டிவிகே உடைய தலைமை அலுவலகம் தான் காலையில இருந்து தலைப்புச் செய்தியா இருந்துகிட்டு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த அஜிதா அப்படின்றவங்க ரொம்ப நாளா டிவிகேல ஒர்க் பண்ணியிருக்காங்க. என்னடா டிவிகே ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் தான் ஆகுது, என்னடா ரொம்ப நாளா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்காதீங்க. அதற்கு முன்பாக ரசிகர் மன்றம் இருந்துச்சு இல்லையா, ஸோ அப்ப இருந்து கூட ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்கலாம். அவங்க ரொம்ப நாளா அவங்க கட்சியில ஒர்க் பண்ணியிருக்காங்க போல, கட்சியா இருக்கும் பொழுதும் ரசிகர் மன்றமா இருக்கும் பொழுதும் ஒர்க் பண்ணியிருக்காங்க போல. அவங்க வந்து நமக்குத்தான் மாவட்ட செயலாளர் பதவி வரப்போகுது அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ரெண்டு வருஷமா கடுமையான உழைப்பு, அதற்கு முன்பாக உழைப்பு, எல்லா உழைப்பையும் போட்டு நமக்கு தான் இந்த மாவட்ட செயலாளர் பதவி, மத்திய மாவட்ட செயலாளர், தூத்துக்குடியினுடைய மத்திய மாவட்ட செயலாளர் பதவி நமக்கு தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பெண்மணியான இந்த அஜிதா அவங்க வந்து வெயிட் பண்ணி காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. தலைவர் நம்மளை கைவிட மாட்டார், தளபதி நம்மளை கைவிட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இவங்களுக்கு ஒரு டவுட் வந்திருக்கு, இல்லையே ஏதோ தப்பா இருக்கே, மாவட்ட செயலாளர் பதவி வேற யாருக்கோ போற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஏதோ இவங்களுக்கு சில தகவல்லாம் வந்திருக்கும் போல, நமக்கு கிடையாது வேற யாருக்கும் தர போறாங்க அப்படின்ற தகவல் இவங்களுக்கு வந்திருக்கும் போல. அதனால காலையில இருந்து பனையூர்ல இருக்கக்கூடிய டிவிகே உடைய தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இவங்க மற்றும் இவங்களுடைய ஆதரவாளர்கள். எனக்கு தான் அந்த பதவியை வந்து தரணும், மத்திய மாவட்ட செயலாளர், தூத்துக்குடியினுடைய மத்திய மாவட்ட செயலாளர் பதவியை எனக்கு தான் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில இருந்து அவங்களும் அவங்களுடைய ஆதரவாளர்களும் வந்து ஆர்ப்பாட்டத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பொழுது விஜய் அவர்களுடைய வாகனம் அந்த வழியா போகுது. அந்த வாகனத்தை அஜிதா மற்றும் அவங்களுடைய ஆதரவாளர்கள் மறிக்கிறாங்க. உள்ள இருக்கார் விஜய், காருக்குள்ள இருக்காரு. ஒரு பெண் வந்து திடீர்னு காரை மறிக்கிறாங்க. அவங்க நிர்வாகி, அவங்கள பல தடவை பார்த்துருப்பாங்க, நிறைய போட்டோஸ் அவங்க கூட எடுத்திருக்காங்க. ஆனா என்ன ஏது என்ன ஆச்சு எதுவுமே கண்டுக்காம விஜய் அவர்கள் அந்த காரை விட்டு கூட இறங்காம வேகமாக அந்த காரை நகர்த்தி கொண்டு போறாங்க. ஸோ இந்த காட்சிகள்லாம் காலையிலிருந்து சமூக வலைதளங்கள்ல வெளியாகி பெரிய பேசு பொருளாக இருந்துகிட்டு இருக்கு. விஜய் அவர்களுடைய பெண் உரிமை இதானா? ரெண்டு பெண்களை கொள்கை தலைவராக வச்சிருக்கக்கூடிய விஜய், அஞ்சலை அம்மாள் மற்றும் வேலு நாச்சியாரை எங்களுடைய கொள்கை தலைவராக வச்சிருக்கோம், வேற எந்த கட்சியாவது பெண்களை கொள்கை தலைவராக வச்சிருக்காங்களா, ஆனா நாங்க வச்சிருக்கோம் அப்படின்லாம் பெருமை பீத்தி கொள்ளக்கூடிய விஜய் அவர்கள் இன்னைக்கு ஒரு பெண் வந்து காரை மறிக்கிறாங்க. ஒரு நிர்வாகி ரெண்டு வருஷமா உழைச்சிருக்காங்க, அவங்க பதவி வேணும்னு கேட்கறாங்க. சரி, பதவி கொடுக்க விருப்பம் இல்லையா, கூட்டு பேசுங்க, என்னமாச்சு ஏது என்னன்னு கர காரை விட்டு இறங்கி கேளுங்க. அப்படி எதுவுமே இல்லாம உண்மையாகவே பனையூர் பண்ணையார் போல செயல்படுறீங்கன்னா, ஒரு பனையூர் பண்ணையார் போல உண்மையாகவே செயல்படுறீங்க அப்படின்னா இது எப்படி எடுத்துக்கிறது? இதுல நாங்க கொள்கை தலைவராக ரெண்டு பெண்ணை வச்சிருக்கோம், அவங்கள வச்சிருக்கோம், எதுக்கு இந்த பீலா விடுறீங்க, எதுக்கு இந்த பில்டப் பண்றீங்க அப்படின்ற கேள்வியை காலையில இருந்து சமூக வலைதளங்கள்ல நிறைய பேர் எழுப்பிட்டு இருக்காங்க. இப்படி அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, வேற வழியே கிடையாது, எனக்கு தான் அந்த பதவியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. நீ என்ன வேணா ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கோ, நீ பெண்ணா வேணா இருந்துக்கோ, யாரா வேணா இருந்துட்டு போ, எனக்கு அதெல்லாம் கவலையே கிடையாது, நான் யாருக்கு கொடுக்குறனோ அவங்களுக்கு தான் கொடுப்பேன், உன்னை கூட்டு ஒரு பேச்சுவார்த்தை கூட நடத்த மாட்டேன் அப்படின்ற துணியில வந்து விஜய் அவர்கள் செயல்பட்டு இருக்காரு. இப்படி அவங்க காலையில இருந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கும்பொழுது ஒரு அறிவிப்பானது ரீசெண்டா வந்திருக்கு. என்ன அறிவிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தூத்துக்குடியினுடைய மத்திய மாவட்ட செயலாளராக சாமுவேல் ராஜ் என்பவரை வந்து நியமிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பானது தவெகவுடைய தலைமை அலுவலகத்திலிருந்து ரிலீஸ் ஆகுது. இந்த தூத்துக்குடியினுடைய மத்திய மாவட்ட செயலாளர் பதவி தான் இந்த அஜிதா அப்படின்றவங்க கேட்டு காலையில இருந்து தர்ணா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீ என்ன வேணா தர்ணா பண்ணு, என்ன வேணா காரமறி, எதை வேணா பண்ணு, ஆனா இந்த பதவியை சாமுவேலுக்கு தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுவேல் ராஜ் அப்படின்றவருக்கு ஆஹ் அந்த பதவியை திரு விஜய் அவர்கள் கொடுத்திருக்காரு. பார்த்தீங்களா எவ்வளவு சூப்பராக ஒரு கட்சி நடந்துகிட்டு இருக்கு. என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இந்த அஜிதா அப்படின்றவங்களுக்கும் புஸ்ஸி ஆனந்துக்கும் ஆகாதான். இந்த அஜிதா வந்து வேறு ஒரு தரப்பு ஆதரவாளராம், புஸ்ஸி ஆனந்த் அதனால இவங்கள ஒதுக்க ட்ரை பண்ணியிருக்காரு போல. ஸோ அதெல்லாம் இவங்க காதுக்கு வந்த பிறகுதான் இவங்க வந்து தர்ணா பண்ணியிருக்காங்க. என்னதான் தர்ணா பண்ணாலும் விஜயே ஆசைப்பட்டாலும் அங்கே நடக்காது. புஸ்ஸி அவர்கள் என்ன பண்றாரோ, புஸ்ஸி அவர்கள் எப்படி வந்து திங்க் பண்றாரோ, அவருடைய விருப்பம் என்னவோ அதன்படி தான் கட்சியினுடைய பொறுப்புகள், கட்சியினுடைய நடவடிக்கை எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவேளை உண்மைதானோ அப்படின்னு மெய்ப்பிக்கும் வகையில இன்னைக்கு இந்த சம்பவமானது நடந்திருக்கு. நேரடியாக விஜய் அவங்களுடைய காரியம் மறிக்கிறாங்க அஜிதா அப்படின்றவங்க. ஆனாலுமே அன்றே வேறு ஒருத்தவங்களுக்கு பதவி வந்து வழங்கப்படுது. ஸோ இந்த அளவுக்கு தான் அந்த கட்சியானது போயிட்டு இருக்கு. சமூக வலைதளங்கள்ல கடுமையாக பலரும் விஜய் அவர்களையும் தாவேக்காவையும் சாடி பேசிக்கிட்டு இருக்காங்க. உளப்பூர்வமா நிறைய பேர் வந்து இந்த சம்பவத்தை கண்டிக்கிறாங்க. ஒரு பெண் இவ்வளவு தூரம் வந்து தர்ணா பண்றாங்க, காரை மறிக்கிறாங்க, என்ன ஏதுன்னு கேட்டிருக்கலாம்ல, இறங்கி கூட்டு பேசியிருக்கலாம்ல, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு உளப்பூர்வமாக வந்து நிறைய பேர் இந்த சம்பவத்துக்கு கண்டனங்களை பதிவு பண்றாங்க, நிறைய பதிவுல எழுதுறாங்க. ஆனா உட உடன்பிறப்புகள் இருக்காங்கல்ல, திராவிட உடன்பிறப்புகள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து திடீர்னு கம்பு சுத்துறாங்க. பெண்களை மதிக்கும் லட்சணம் இதுதானா? இதுதான் வந்து விஜய் வந்து பெண்களுக்கு கொடுக்கிற மரியாதையா? என்ன விஜய் இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து டேமேஜ் பண்ணக்கூடிய வேலையில இந்த உடன்பிறப்புகள் ஊப்பிகள் வந்து ஈடுபட்டிருக்காங்க, இந்த கொத்தடிமைகள். ஆஹ் கொத்தடிமைகளுக்கு இன்னொரு நியூஸையும் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. தம்பி தம்பி அஜிதா மட்டும் போராடல, டிவிக்கு தலைமை அலுவலகம் முன்பாக அஜிதா போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய உரிமைகள் மறுக்கப்படுது. ஒரு பெண்ணாக இருந்து இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறாங்க. விஜய் அவருடைய அவங்களுடைய குரலை வந்து கேட்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு பொங்குறீங்க. பெண் உரிமைக்காக நிக்கிறீங்கல்ல டிவிகே கிட்ட போயிட்டு, டிவிகே வந்து அதை பாதுகாக்க மாட்டாங்க, அங்க போய் நிக்கிறீங்கல்ல. இன்னொரு சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு, அதை ஏன்ப்பா பேச மாட்டீங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு எந்த பதிலும் இல்லை. என்ன அப்படின்னா, இன்னைக்கு காலையில கூடுவாஞ்சேரியில ஆஹ் செவிலியர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய சொல்லி வந்து ஐந்து நாளா போராடிக்கிட்டு இருக்காங்க. இங்க ஆறாவது நாளாக போராட்டத்தை தொடரலாம் அப்படின்ற நிலையில இருந்திருக்காங்க. அவங்கள வலுக்கட்டாயமாக இந்த காவல்துறை கைது பண்ணி வேன்ல ஏத்திருக்காங்க. இரவு பன்னெண்டு மணிக்கு வந்து அவங்க ஒரு மண்டபத்துல இருந்திருக்காங்க போல. அந்த மண்டபத்துல இருந்து அந்த மண்டபத்து ஓனரை மிரட்டி அங்கிருந்து எல்லாரையும் வந்து அப்புறப்படுத்த சொல்லியிருக்காங்க. உடனடியாக அந்த மண்டப ஓனர் பயந்துட்டு அங்கிருந்த செவிலியர்கள் எல்லாரையும் வந்து வெளியே அனுப்பியிருக்காரு. லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு அங்க வெளியே அனுப்பியிருக்காங்க. அங்கிருந்து மூணு கிலோமீட்டரு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு, அங்க அங்க அந்த கூடுவாஞ்சேரியிலேருந்து கிளாம்பாக்கத்துக்கு அவங்க வந்து அந்த பெண்மணிகள் நைட்டு செவிலியர்கள் வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு நடந்தே வந்திருக்காங்க. இப்படியான ஒரு விஷயமானது நடந்துகிட்டு இருக்கு. கழிப்பறையை பயன்படுத்த அலோ பண்ண மாட்டாங்களா காவல்துறை, செய்தியாளர்களை சந்திக்க அலோ பண்ண மாட்டாங்களா, நாங்க அமைதி வழியில போராடுறோம், எங்களை அலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த செவிலியர்கள் கதறாங்க, கெஞ்சுறாங்க. ஆனா என்ன வேணா பண்ணு, நான் அதை கண்டுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு இந்த அரசு, இந்த திராவிட மாடல் அரசு, மு க ஸ்டாலின், உதயநிதி எல்லாம் வந்து அந்த அளவுக்கு அந்த செவிலியர்களை ஒடுக்கக்கூடிய வேலைகள்ல வந்து ஈடுபடுறாங்க.
நைட்டு பதினோரு மணி வரைக்கும் எங்களை அடைச்சு வச்சிருந்து பதினோரு மணிக்கு எல்லாரையும் வெளியில திறந்து விட்டு அந்த ஹவுஸ் அந்த இது மண்டப ஓனரை கூப்பிட்டு மிரட்டி அந்த ஆள் வந்து லைட்டு ஃபேன் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி கேட்டை பூட்டி எங்க எல்லாரையும் கழுத்து பிடிச்சி வெளியில தள்ளினாங்க. நாங்க எல்லாரும் நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் அந்த வெளியிலே உட்கார்ந்து இருந்தோம். எங்க போறதுன்னு தெரியாம. இவங்க தான் இந்த நாட்டுல இருந்து பாதுகாப்பு கொடுக்குறாங்களா பெண்களுக்கு? பன்னெண்டு மணி நைட்டுக்கு எங்க போறதுன்னு தெரியாம ஆயிரத்தி ஐநூறு பேரும் நடந்து ரெண்டு ரெண்டு பேரா ரெண்டு ரெண்டு பேரா இங்க இருந்து மூன்று கிலோமீட்டருக்கு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பன்னெண்டு மணில இருந்து ரெண்டரை மணி வரைக்கும் நடந்து போனோம். போயிட்டு அங்கேயாவது படுத்து கிடப்போம், பஸ் ஸ்டாண்ட்ல படுத்து கிடந்தோம். அங்கேயும் எங்களை தூங்க விடாம மூணு மணிக்கு விசில அடிச்சு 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 எங்களை கிளப்பி அரெஸ்ட் பண்ணிடுவாங்களோன்னு பயந்து திருப்பி நாங்க வந்து எங்க ஹாஸ்பிட்டல்ல தான் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பா இருக்கும்னு நினைச்சு வந்து கூடுவாஞ்சேரியில இருக்கக்கூடிய நந்திவரம் யூபிஎஸ்சில நாங்கெல்லாம் அடைக்கலமா இருந்தோம். மூணு நாளா நாங்க எந்த பப்ளிக்கையாவது டிஸ்டர்ப் பண்ணிருப்போமா? ஒரு சின்ன ஒரு குரல் எங்க குரல் வெளியில கேட்டிருக்குமா? எதுவுமே பண்ணாத எங்களை இன்னைக்கு பாத்ரூம் போலான்னு வெளியில வந்தோம் மக்களே, பாத்ரூம் போலான்னு வந்தோம். எங்களோட திங்ஸ், எங்களோட மொபைல் எல்லாமே உள்ள கிடக்கு. நாங்க பாத்ரூம் பக்கம் வந்த எங்க எல்லாரையும் அடிச்சு இழுத்து முடிய புடிச்சு இழுத்து அராஜகம் பண்ணி எங்களை இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
கொரோனா காலத்துல அந்த செவிலியர்கள் அவ்வளோ தியாகம் பண்ணாங்க. அப்பொழுது வந்து தேவதைகள், இவங்க செவிலியர்கள் இல்ல தேவதைகள் அப்படின்லாம் சொல்லி திமுக எதிர்கட்சியாக இருந்தபொழுது புகழ்ந்தாங்க, என்னென்னமோ வந்து பேசுனாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா இவங்களை வந்து நிரந்தரம் பண்ணுவோம், இவங்களுடைய பணிகளை நிரந்தரம் பண்ணுவோம் அப்படின்லாம் வந்து கதை கதையா அளந்து அந்த மக்களுடைய வாக்குகளை குத்தா வாங்கினாங்க. இப்பொழுது அந்த மக்கள் கேட்கிறாங்க, செவிலியர்கள், நாங்க கொரோனா டைம்ல கஷ்டப்பட்டோம், எங்களை வந்து பணி நிரந்தரம் செய்ய செய்யறேன்னு சொன்னீங்களே, இப்போ அதை கேட்குறோம், ஏங்க பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்றதுக்கு மாசு சொல்றாரு, காலி பணியிடம் இல்லைங்க, இது நாலு வருஷம் நாலரை அஞ்சு வருஷம் முடிய போது இவங்களோட ஆட்சி பொறுப்பேற்று இப்பொழுதுதான் தெரியுது இவங்களுக்கு காலி பணியிடம் இல்லை இருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு. முன்னாடியே நீங்க அதை பண்ணிருக்கலாம், முன்னாடியே வேற ஏதாவது முறையில் அகாமடேட் பண்ணிருக்கலாம். பணியிடங்களை ஒரு அதிகமான கூட இல்லை, ஒரு ஆயிரம் பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பணியிடங்களை உருவாக்க முடியாதா? பல ஆரம்ப சுகாதார நிலையங்கள்ல, பல மருத்துவமனைகள்ல ஆட்கள் இல்லை அப்படின்ற பிரச்சனை இருக்கு, போதிய அளவுல ஆட்கள் நியமிக்கப்படலன்ற பிரச்சனை இருக்கு. இப்படி இருக்கும் பொழுது காலி பணியிடங்கள் இல்லை, அதனால நாங்க அவங்களை எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிரந்தரம் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு மாசு அவர்கள் ஒரு விளக்கத்தை கொடுக்குறாரு. அஞ்சு நாளா தொடர்ச்சியாக வந்து அந்த செவிலியர்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ரெஸ்ட் ரூம் கூட யூஸ் பண்ண அலோவ் பண்ண மாட்டாங்க காவல்துறை. நிறைய பேருக்கு வந்து மாதவிடாய் டைமா இருக்கு, இந்த டைம்ல எவ்வளோ கஷ்டத்தை நாங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்கள் வந்து செய்தியாளர்கள் முன்னாடி, செய்தியாளர்கள் வந்து ப்ராப்பரா சந்திக்க அலோவ் பண்ணல, செய்தியாளர்கள் அந்த கேமரா வச்சிருக்காங்க, அப்பொழுதும் அவங்க மட்டும் அவங்க குறைகளை சொல்றாங்க. ஸோ இப்படி அந்த செவிலியர்கள் கதறிட்டு இருக்காங்க. இது தொடர்பாக இந்த உடன்பிறப்புகள், இந்த யூ ஊப்பிக்கள், இந்த கொத்தடிமைகள்லாம் வந்து ஏதாவது வாய் திறக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கப்பு சிப்புன்னு இருக்காங்க. ஐயோ செவிலியர்களை பத்தி பேசாத கம்முனு அஜிதா பாரியா, அஜிதாவை போயிட்டு vijay எப்படி நடத்துறாரு பாருங்க. இதுதான் முக்கியமான. அங்க பெண்கள் உரிமை பாதிக்கப்பட்டா நான் பேசுவேன், இங்க பெண்கள் உரிமை வந்து நசுக்கப்பட்டா நான் ஏன் பேசணும்? இது வேற டாபிக். யாரு பண்றாங்கன்றதை பொறுத்து தான் பெண் உரிமையே நான் பேசுவேன். திமுக பண்ணா கப்புச்சிப்புன்னு அடங்கிக்குவேன், vijay பண்ணா என்னுடைய எல்லாமே வந்து செயல்பட ஆரம்பிச்சிடும். புரியுதுங்களா? அந்த மாதிரி வந்து ஒரு செலக்டிவ் அமினிஷியா மாதிரி இந்த உடன்பிறப்புகள் காதில் காலையில இருந்து கதறிட்டு இருக்காங்க. vijay பண்ணது தப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா நூத்துக்கு நூறு தவறு. ஒரு பெண்மணியை அந்த மாதிரி வந்து நடத்தினது உள்ளபடியே வந்து வருத்தம் அளிக்குது. vijay அவர்களுடைய லட்சணம் தான், அவருடைய அரசியல் தான். அவர்கிட்ட போயிட்டு நம்ம இதுக்கு மேல எதிர்பார்க்க முடியாது. நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கே கிளம்பி ஓடி வந்தவர் அவர். இதெல்லாம் அவருக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதனால vijay கிட்ட இன்னும் நீங்க அதிகமாக எதிர்பார்த்தா அது உங்களுடைய தவறு. அவருடைய அரசியல் தான், அவருடைய தரம் இதான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனா இந்த உடன்பிறப்புகள் வந்து இங்க பொங்குறானுங்க, செவிலியர்கள் கஷ்டப்படுறாங்கடா பொங்குங்கடான்னா அங்க பொங்க மாட்டானுங்க. அதனால நார்மலா உளப்பூர்வமாக நிறைய பேர் இந்த விஷயத்தை கண்டிக்கிறாங்க, vijay பண்ண சம்பவத்தை கண்டிக்கிறாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம். ஆனா இந்த உடன்பிறப்புகள் கண்டிக்கிறாங்க கண்டிக்கிறானுங்க பாருங்க, இவனுங்க நம்பிடாதீங்க, ஏதோ இவனுங்க உண்மையாவே பெண்ணுரிமைக்காக கண்டிக்கிறானுங்க போல அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க பண்றதை நம்பிட வேணாம். அதனால செவிலியர்களுடைய ஆர்ப்பாட்டத்தை அரசு நசுக்குனா கப்பு சிப்புன்னு ஆயிடுவானுங்க. இங்க நடந்தா ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு இது அல்வா சாப்பிட்ற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. இது மட்டும் கிடையாது, செவிலியர்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அரசு ஊழியர்கள் தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் பண்ண போறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றலையா, பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சியாக இருக்கும்பொழுது வாக்குறுத்து வந்தது திமுக. இப்போ அவங்க கேட்கறாங்க, சொன்னீங்களே செய்யுங்க அப்படின்றாங்க. அதெல்லாம் செய்ய முடியாது, எங்கிட்ட அமௌண்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கையை வைக்கிறாங்க. அப்படியா, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரி ஆறுல இருந்து அரசு ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்காங்க.